Sairam வணக்கம் சாய்ராம். நேற்று ஷீரடியில் அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடச்சிது. கண்டிப்பாக பாபாவே வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தது. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். இது எங்கன்னா இந்த தீம் பார்க் மாதிரி ஒன்று ஷீரடி பக்கத்தில் இருக்குது, அதுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே பாபா ஊர்வலம் வர வைப்பாங்களாம். அந்த ஒரு ஸ்லைட் ஷோ மாதிரி நடத்திட்டு அதுக்கப்புறம் பாபா ஊர்வலம் வர வைப்பாங்களாம். அப்போ போகும்போது தான் எல்லா பக்தர்களும் அங்கே அவர் காலில் விழுந்து வணங்குற மாதிரி. நேற்று நான் அவங்க போயிருக்கும் போது, என் மனைவி போயிருக்கும் போது அந்த நிகழ்ச்சி நடந்தது. உண்மையிலே பாபா மாதிரியே இருந்தார் அவர். பார்த்தீங்கன்னா தெரியும், பாபா மாதிரி நடக்கிறது எல்லாமே. எல்லாருமே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அப்பா மாதிரி இருந்தால் நாம் யார் காலில் வேணாலும் விழுவோம்ல, அதேமாதிரி நம்மளும் அப்பாவை நினச்சி காலில் விழுவோம். ஏன்னா வயசில் பெரியவர், ஏன்னா அவர் காலில் எல்லோரும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின நிகழ்ச்சியை தான் இப்போ பார்க்குறீங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிருச்சு. உங்களுக்கும் சீக்கிரமாக அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அப்பா எல்லாரோட பிரார்த்தனையை நிறைவேற்றணும்னு சொல்லி ஷீரடியில் நேற்று துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ணாங்க. இன்றைக்கி ரெண்டு மணிக்காக தான் கிளம்பி வருவாங்க. இன்றைக்கி காலையில் மதியானம் ஆரத்தி முடிச்சுட்டு அப்படியே ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு வருவாங்க. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள் சாய்ராம். நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் இன்றைக்கி கட்டையும் வாங்கி போட்டு வருவாங்க. பன்னெண்டு மணிக்கே கட்டை வாங்கி போட்டுட்டு துணியில் எரிக்கிறதுக்கு. ஏன்னா நேற்று நேரம் இல்லைன்றதுனால இன்றைக்கி தான் வாங்கி கொடுத்துட்டு வர போகிறாங்க. காலையிலேயே வாங்கி துணியில் கட்டையை வாங்கி எரிச்சிட்டு வர போகிறாங்க. உங்களுடைய கர்ம வினைகள் அங்கே எரிக்கப்படும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.